ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இனி நீ விரும்பும் உறவு ஒன்று நீதான் என் உலகம் என்று உன்னையே சுற்றி சுற்றி வர போகின்றார் தங்கமே. இது நாள் வரை வாழ்க்கையில் நீ எவ்வளவோ பார்த்துவிட்ட போதிலும் உன்னுடைய அன்பு உன் துணையிடம் மட்டுமே இருக்கின்றது. அவர் இப்பொழுது தானாகவே நீதான் என் உலகம் என்று உன்னை தேடி வர போகின்றார். ஒரு செயலில் வெற்றி காணும் முன்பே விளம்பரப்படுத்தி விடாதே. ஏனெனில் விளம்பரப்படுத்தி தோற்றவனும் அதிகம், அமைதியில் வென்றவனும் அதிகம். எந்த ஒரு செயலையும் தொடங்கும் போது அமைதியாகவும் நிதானமாகவும் தொடங்கு. உனக்கு தகுதி இல்லை, உன்னால் முடியாது என புறக்கணிக்கப்படும் தருணத்தில்தான் அந்த தகுதியையும் முடியாததையும் அடைவதற்கான பல மடங்கு பலத்தை நீ பெறுகின்றாய். அதனால் முடியாததை முடியும் என முடித்து காட்டு தங்கமே. எந்த ஒரு செயலையும் தொடங்கும் போது மௌனமாக இரு. நீ வெற்றி பெற்ற பின் விண்ணை தாண்டி ஒலிக்கும் உன்னுடைய வெற்றியின் சத்தம். நீ விரும்பிய அந்த ஒரு நபர் இப்பொழுது உன் அருமையையும் உன்னுடைய வெற்றியும் புரிந்து கொண்டு நீதான் என்னுடைய உலகம் என்று உன்னை சுற்றி சுற்றி வர போகின்றார் தங்கமே. எப்போதும் நீ அவரை நம்ப தயாராக இல்லை. ஆனால் நிச்சயம் அவர் மனம் மாறித்தான் வந்து இருக்கின்றார். யாரையும் நம்பி எதிலும் இறங்கிவிடக் கூடாது தான். தொடக்கத்தில் நான் இருக்கிறேன் என்பார்கள், முடிவில் நான் அப்பவே சொன்னேன் என்பார்கள். அதனால் உன்னை நம்பு, இல்லை என்றால் என்னை நம்பு தங்கமே. வாழ்க்கையில் எப்பொழுது உங்கள் மேல் விமர்சனங்கள் வர ஆரம்பிக்கின்றதோ அப்பொழுதே நீ அறிந்து கொள், நீ முன்னேற்ற பாதையில் கால் வைத்து விட்டாய் என்று. நிச்சயம் நீ முன்னேற்றம் அடைவதற்கான வழியை நான் உனக்கு கொடுக்கின்றேன். உன்னுடைய உடல் நிலையை விட இங்கு எதுவும் முக்கியம் இல்லை. அதனால் புரிந்து நடந்து கொள். நீதான் என் உலகம் என்று உன்னை தேடி உன் உறவு வரும்பொழுது அவரை மனதார ஏற்றுக்கொள். முன்பு நடந்த விஷயங்களை மனதில் வைத்துக்கொண்டு ஒரு நாளும் அவருடன் பேசாமல் இருக்காதே தங்கமே. அவர் இப்பொழுது மனம் மாறித்தான் உன்னை தேடி வந்திருக்கின்றார். அவர் மனதில் உள்ளதை உன்னிடம் சொல்லத்தான் வருகின்றார். அவர் சொல்வதை காது கொடுத்து சற்று கேள் தங்கமே. அப்பொழுதுதான் என்ன நடக்கின்றது என்பதை உன்னால் முழுமையாக உணர முடியும்.
ஆனால் நீதான் என் உலகம், இனி உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன் என்று கூறிக்கொண்டு உன்னிடம் நிச்சயம் வருவார். இனி உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே நிறைந்திருக்க போகின்றது. சந்தோஷமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.